Malaysia, Japan, South Korea இந்த நாடுகளுக்கெல்லாம் டிராவல் பண்ணி Trump ஏகப்பட்ட வணிக ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்காரு அப்படிங்கிற தகவல். சீன அதிபர் ஜி ஜின்பிங்கோட அவர் இன்னும் வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் சந்திக்க போகிறாரு. இதில் என்ன மாதிரியான கையெழுத்துக்கள்லாம் போடுவதற்கு வாய்ப்பு இருக்குது? அமெரிக்கா சீனாவினான அந்த வர்த்தக ஒப்பந்தம் அப்படிங்கிறது, வர்த்தக போருங்கிறது முடிவுக்கு வரப்போகிறதா அப்படிங்கிற கேள்வி. Russia கிட்ட இருந்து என்ன வாங்கக்கூடாதுன்னு இந்தியாவுக்கு கட்டுப்பாடுகள் விதித்தது போக மோடி அவர்களை புகழ்ந்து தள்ளி இருக்கிறார் Trump. அப்படி என்ன பேசியிருக்காரு? எல்லாத்தையும் தாண்டி Japan உக்கு போனார்ல, அங்கே அடித்த அவர் கூத்துகள்லாம் இருக்கும்ல, அதையும் சேர்த்து வச்சு நம்ம பார்க்க போகிறோம். Malaysia வில் அவருக்கு நேர்ந்த ஒரு அவமான சம்பவமும் நம்ம பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் Trump ஐ சுற்றி உலக அரசியல் நகர்ந்துகிட்டு இருக்கு. வடகொரிய அதிபரை சந்திப்பாரா அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. அவங்க தென்கொரியாவுக்கு போன நேரத்தில் வடகொரியாவினுடைய அதிபர் கிம் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரு அப்படிங்கிற அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரையும் பார்த்துடலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath signature. ASEAN summit ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாநாடு. அந்த மாநாட்டில் Trump வந்து அமெரிக்காவிலிருந்து கலந்துக்கிறதுக்காக போனார். ஒரு ஐந்து நாட்கள் வெளிநாட்டு பயணம். இதில் brazil உடைய அதிபர் லூலா அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ரெஸ் மீட்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அப்போது Trump கிட்ட பத்திரிகையாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அவரால் பதில் சொல்ல முடியாமல் தடுமாறிய விதம் அப்படிங்கிறது வித்தியாசமாக இருந்தது. சேட்டலைட் சேனல்களாகட்டும், ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எழுப்பக்கூடிய கேள்விகளாகட்டும், இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போவார் Trump. பட் வந்து இந்த மீட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமான ஒரு நிகழ்வாகவே இருந்தது. இந்த ப்ரெஸ் மீட் முடிஞ்ச கையோட கனடாவுடனான தனது உறவையும் அவர் நிறுத்திக்கிட்டார். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஃபால்ஸான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், அதன் காரணமாக அமெரிக்காவினுடைய தரத்தை குறைப்பதற்கு உண்டான எல்லா வேலையும் கனடா செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு கூடுதலாக ஒரு பத்து பர்சன்டேஜ் வரி போட்டாங்க. இருந்தாலும் கனடா வந்து Trump ஓட ஒரு நெருங்கிய உறவுல தான் நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லி சமாளித்தாங்க. எது எப்படியாக இருந்தாலும் ஒரே ஒரு விளம்பரம் ஒரு நாட்டினோடான வர்த்தக உறவையே வந்து கொலாப்ஸ் பண்ணக்கூடிய அளவில் மாறி போய் நிற்கிது. அதையும் இந்த இடத்துல நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் சொல்லணும். வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் china அண்டு அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட்டுகள் ஒன்றாக சேர்ந்து பேச போகிறாங்க அப்படின்னு. இதுக்கு இடப்பட்ட கேப்பில் தான் தென் சீன கடல் பகுதியில் முழுமையாக ஆதிக்கம் செலுத்தி வரக்கூடிய சைனாவை காப்படிக்கக்கூடிய வகையில் அமெரிக்காவினுடைய ரெண்டு ஏர்கிராஃப்ட் வந்து விபத்துக்குள்ளாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விபத்து அப்படிங்கிறது எதேச்சையாக நடந்ததா, இல்லை தைவானோடு கொண்டு இருக்கக்கூடிய உறவின் காரணமாக அமெரிக்காவால் சீனாவுக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தமா அப்படிங்கிறதையும் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். எது எப்படியாக இருந்தாலும் தென்சீன கடல் பகுதியில் சீனாவினுடைய ஆதிக்கம் தான் இருக்கு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக அவங்க பல ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த கடல் பகுதி எங்களுக்கு சொந்தமானது தான். அப்படிப்பட்ட எல்லைக்குள்ள வந்து அமெரிக்காவினுடைய ஒரு ஏர்கிராஃப்ட் நுழையுது அப்படின்னா அதை அடித்து உடச்சி தும்சம் பண்ணுறது சீனாவினுடைய கடமையாக கூட இருக்கலாம். பட் இன்ன வரைக்கும் அதை china தான் செஞ்சாங்க அப்படிங்கிறத அஃபீஷியலாக யாரும் அனௌன்ஸ் பண்ணல. அமெரிக்காவும் அந்த குற்றச்சாட்டை சுமத்தலை. சரி, நான் ஒரு காமெடியான ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம ட்ராவல் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. Malaysia வுக்கு இறங்கின Trump வந்து அங்கே இருக்கக்கூடிய டான்ஸ்லாம் ஆடுவாங்கல்ல, அந்த நாட்டினுடைய பாரம்பரியத்தை பேணக்கூடிய வகையில் ஒரு டான்ஸ் ஆடி வரவேற்பு கொடுப்பாங்க. அந்த வகையில் Malaysia வினுடைய பிரைம் மினிஸ்டர் நல்ல வரவேற்பு தான் கொடுத்தார். ஆனால் Trump வந்து தன்னுடைய அந்த டான்ஸ், வித்தியாசமான டான்ஸ் இருக்குல்ல, அதை வந்து அந்த Malaysia வில் இருக்கக்கூடிய அந்த ஆடக்கூடிய நபர்கள்ட்ட செஞ்சு காமிக்கிற மாதிரி ட்ரை பண்ணி அவங்களையும் செய்கிறதுக்கு தூண்டினார். பட் அவங்க வந்து சொல்லி கொடுத்ததை மட்டும்தான் செய்வோம், உன்னுடைய அமெரிக்காவினுடைய நடனத்தை ஆட முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க மறுத்துட்டாங்க. அந்த காட்சிகளை பார்த்துட்டு வாங்க. இது இப்படின்னா இந்த ஏசியன் சமிட் மீட்டிங்கை முடிச்சுட்டு அடுத்ததாக அவர் Japan போனார். Japan இல் கேட்கவே வேண்டாம், அங்கே இப்போ புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய Japan உடைய பிரைம் மினிஸ்டர், அவங்க பேர் வந்து டக்காய்ச்சி அப்படிம்பாங்க. அந்த லேடி வந்து Trump உக்கு முழுவதுமாகவே அடிமையாக மாறிவிட்டார் அந்த டக்காய்ச்சி. காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்காக நான் என்னனாலும் செய்வேன் அப்படின்னு அவங்க Trump சொல்லியிருந்த விஷயம். அது மட்டுமல்ல, ஏற்கனவே வர்த்தக ஒப்பந்தத்தில் என்னென்னலாம் கேட்குறீங்களோ அதுக்கு பூரா நான் சைன் பண்ணி தரேன் அப்படின்னு Japan ஒத்துக்கிட்டதனுடைய விளைவு இது ரொம்ப மோசமான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. அதே நேரத்தில் Japan வந்து நீங்கள் இரண்டாம் உலகப் போர் முடிவடையும் போது ஒரு பெரிய ஒரு மாசான ஒரு சம்பவம் நடந்தது, இந்த ஹிரோஷிமா நாகசாகி சம்பவம். அந்த அணுகுண்டு போட்டதே அமெரிக்கா தான். அதில் கொஞ்சம் கூட வந்து மானமோ ஈனமோ இல்லாத Japan உடைய அரசு இப்போ முழுவதுமாக அதே நாட்டுகிட்ட, எந்த நாடு வந்து தன்னுடைய நாட்டின் மீது குண்டு போட்டதோ அதே நாட்டுக்கிட்ட இப்போ அடிமையாக மாறி நிற்கிது அப்படிங்கிறது அந்த நாட்டினுடைய மக்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அவமானமாக தான் பார்க்கணும். இருந்தாலும் வளர்ந்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில உலகளாவிய அளவில் சந்தை பொருளாதாரம் அப்படிங்கிறது நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கக்கூடிய பாலிசி. ஸோ இந்த மல்டிபோலா வேர்ல்டில் நீங்களும் நானும் ஒன்றா தான் சேர்ந்து வர்த்தகம் பண்ணியாகணும் அப்படிங்கிறத Japan புரிஞ்சுக்கிட்டதுனால இதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏகப்பட்ட அமெரிக்காவினுடைய அந்த பத்திரம் அப்படிங்கிறது, கடன் பத்திரம்ங்கிறது Japan ட்டையும் சீனா கிட்ட தான் இருக்குது. இந்த இரண்டு நாடுகளும் அமெரிக்காவுக்கு ஆட்டம் காட்ட முடியும். ஆனாலும் அதை செய்யாமல் தன்னுடைய நாட்டினுடைய வளர்ச்சியை நோக்கி அவங்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் புரிஞ்சுக்கணும். எது எப்படியாக இருந்தாலும் Japan உடைய பிரதமரையாவது அவர் அசிங்கப்படுத்தாமல் இருந்தாரா அப்படின்னு கேட்டால் Trump உக்கு அது வழக்கமான ஒன்று தான். ஜோ பைடன் என்னன்னா இந்த பக்கம் மீட்டிங் நடக்குதுன்னா அந்த பக்கம் போயிடுவார். Trump வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஃபார்வர்டாக வந்து போயிடுவார். இருக்கக்கூடிய தலைவர்களை பின்னுக்கு தள்ளி அவர் முன்னாடி போயிடுவார். அதே மாதிரியான ஒரு நிகழ்வு அங்கே அரங்கேறிச்சு. அந்த காட்சியும் பார்த்துட்டு வாங்க.
சீனாவோடு ஒரு நெருங்கிய உறவு அப்படிங்கிறது இனிமேல் மலருமா அமெரிக்காவுக்கு அப்படிங்கிற கேள்விக்கு வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பதில் கிடைக்க போகுது. ஆனால் அதுக்கு முன்னோட்டமாக இப்போது சைனாவினுடைய ஒரு கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காஃப்கோ அப்படிங்கிற ஒரு கம்பெனி அமெரிக்காவோடு ஒரு நல்ல உறவை வச்சுக்கிறதுக்கான ஒரு முன்னோட்டத்துக்கு போயிருக்காங்க. அதில் ஒரு பகுதியாக ஒரு லட்சத்து எண்பதாயிரம் டன்னு வந்து இந்த சோயாபீன்ஸினுடைய இறக்குமதி செய்கிறதுக்கு அவங்க ஓகே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற தகவல். அதாவது மூன்று அமெரிக்க சரக்கு கப்பல்களை நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். ஸோ சோயாபீன்ஸ் அப்படிங்கிறது ஒரு ட்ரக்கில் யூஎஸ்இடமிருந்து வாங்குறதுனால, இறக்குமதி செய்கிறதுனால இப்போதைக்கு அவங்களுக்கு ஒன் எயிட்டி யுவான் வந்து நட்டமாகிறதா கணக்கு சொல்கிறாங்க. ரைட்டுங்களா? ஒரு சோயாபீன்ஸுடைய பாக்ஸுக்கு ஒன் எயிட்டி யுவான் வந்து நட்டம் ஏற்படும் அப்படின்னு. பட் வந்து நாளைக்கே இந்த பாலிசி மாறும்போது, அதாவது சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அந்த நட்புறவு அப்படிங்கிறது மறுபடியும் புதுப்பிக்கப்பட்டுச்சுன்னா, டேக்ஸுங்கிறது கம்மி பண்ணப்பட்டுச்சுன்னா அப்படின்னா இது அந்த கம்பெனிக்கு பெரிய லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு காரணத்தினால அந்த சீன அரசு நிறுவனம் இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. ஒரு பாசிட்டிவான ஒரு ரிப்ளையாக தான் இது பார்க்கப்படுது. ட்ரம்பினுடைய பேச்சில் கூட வந்து ஜி ஜின்பிங் அப்படிங்கிற அந்த மாதிரி பெரிய தலைவரை சந்திப்பதற்கு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஸோ இது அமெரிக்காவினுடைய நலனுக்கு உண்மையிலேயே ஏற்ற வகையில் இருக்கும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லியிருக்காரு. இது மட்டும்தானா சைனாவோட போடப்பட்டிருக்கக்கூடிய டீலு? சோயாபீன்ஸ் விற்கிறது மட்டும்தான் ட்ரம்பினுடைய வேலையா china கிட்ட அப்படின்னு கேட்டால் அது மட்டும் கிடையாது. நீங்கள் தைவானோடு இருக்கக்கூடிய அந்த உறவுல தைவானுக்கு கொடுக்கக்கூடிய ஆயுதங்களை குறைச்சிக்கிறோம் அப்படிங்கிறதையும் china கிட்ட அவங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரிய தனிமங்கள் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அடம்பிடிக்கக்கூடிய ஜி ஜின்பிங்கை வழிக்கு கொண்டு வருவதற்கான எல்லா வேலைகளையும் Trump செய்ய போறாரு அப்படின்னும் அமெரிக்க பத்திரிகைகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது இப்படி இருக்க, சவுத் கொரியாவுக்கிட்ட மூணில் ஒரு பங்கு முதலீடு நீ ஒட்டுமொத்தமாக ரொக்கமாக வந்து எங்கள் நாட்டில் வந்து செலுத்திடணும் அப்படிங்கிறது தான் Trump முன் வச்ச ஒரு பெரிய சவாலான ஒரு இலக்கு. இப்படி சவுத் கொரியா பண்ணாங்க அப்படின்னா மரியாதைலாம் கொடுத்தோம், உன்னைய நாட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு வச்சுருக்கோம், ஏன் அப்படி பண்ணுற அப்படிங்கிற கேள்வியை கண்டிப்பாக கேட்பாங்க. இருந்தாலும் ரொக்கமாக மொத்தமாக வந்து நாங்கள் ஒரு முந்நூற்றம்பது பில்லியனை முதலீடு செய்ய முடியாது, நாங்கள் தவணை தவணையாக பண்ணுறோம். அப்படி பண்ணோம் அப்படின்னா அந்த சவுத் கொரியாவினுடைய வளர்ச்சியை டோட்டலாக அது பாதிச்சிரும், ஒட்டுமொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டையும் நாங்கள் அமெரிக்காவில் கொடுத்துட்டோம் அப்படின்னா அப்படிங்கிறத அந்த நாட்டினுடைய தலைவரும் Trump கிட்ட பாலிஸ்டாக பேசியிருக்கார். இதற்கு ட்ரம்ப்பும் ஓகே சொல்லியிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. சவுத் கொரியா கிட்ட இந்த மாதிரியான பஞ்சாயத்துகள் போயிட்டு இருந்தாலும் அவங்க கிட்ட வந்து Trump வந்து மிசைல் டீல் வந்து வச்சிருக்கார். ஏகப்பட்ட மிசைல் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஸோ இதை பார்த்த வடகொரியா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அமெரிக்காவோடு பேசுவதற்கான வாய்ப்பு ஏஷியன் மீட்டில் முடிச்சதற்கு பிறகு இந்த ஐந்து நாள் டூரில் ஆறாவது நாளாக வடகொரியாவை மீட் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் இருந்துச்சு. ஆனால் கிம் வந்து அதற்கு சம்மதம் தெரிவிக்கலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுல நடந்த மீட்டிங், அதற்கு பிறகு மறுபடியும் ஒரு ஆறாண்டு காலத்திற்கு பிறகு மறுபடியும் இந்த மீட்டிங் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் தென்கொரியாவோடு ஒரு மீட்டிங் நடக்கும்போது கிம் வந்து என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருந்தாரு, தனது மிசைல் டெஸ்ட் ஒன்று ஏற்படுத்தியிருக்காரு. ஒரு ஹைபர்சோனிக் மிசைலை வந்து வானத்தில் செங்குத்தாக ஏவி ஒரு பெரிய ஒரு சாகச நிகழ்ச்சியில் ஈடுபட்டிருக்காங்க வடகொரியா அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இதுவும் ஒரு புறம் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். Japan உடைய நியூ லீடர் அந்த டகாய்ச்சி அப்படிங்கிற லேடி தன்னுடைய மேடையை வந்து ஒரு சபை நாகரிகம் கருதி ஒரு சின்ன பிள்ளை வந்து ட்ரம்பினுடைய இடுப்பில் ஏறி உட்காரது ஒன்று தான் அந்த டகாய்ச்சி பண்ணல, மற்றபடி ஸ்டேஜில் ஒட்டுமொத்த ஜப்பானியர்களையும் அசிங்கப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு தலைவர் அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து அவர் இறங்கிட்டார் அப்படிங்கிறத தான் காட்சிகள் மூலியமாக புரிஞ்சுக்க முடியுது. அமெரிக்காவினுடைய போடியத்தில் போய் அமெரிக்காவினுடைய சிம்பல் பொருத்தப்பட்ட போடியத்தில் நின்று அவர் பேசினது ஜப்பானிய மக்களை முகம் சுளிக்க வச்சிருக்கு. ரெண்டு போடியம் இருக்கணும், ஒன்று Japan உடைய அந்த அரசு சின்னம் பொறிக்கப்பட்ட போடியம் இருக்கணும், அதுல நின்று தான் Japan உடைய பிரைம் மினிஸ்டர் பேசணும். பட் அந்த விதிமுறை அப்படிங்கிறது அந்த இடத்துல மீறப்பட்டிருக்கு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க Japan ஐ அமெரிக்காவிடம் அடகு வைத்து விட்டார் இந்த டகாய்ச்சி அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை ஜப்பானிய அரசு ஊடகங்கள் இப்போ செய்திகளை வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. தென்கொரியாவும் கிட்டத்தட்ட அமெரிக்கா கிட்ட சரண்டர் ஆயிடுச்சு. china ட்ரம்பினுடைய விரித்த வலையில சிக்குமா இல்லை சிக்காம தன்னை காப்பாத்திக்கிறதுக்கான வேலையையும் Russia வினிடமிருந்து கிடைக்கக்கூடிய எண்ணெயை வந்து குறைச்சிக்கிற வாங்குறத குறைச்சிப்போம் அப்படின்னு china சொல்ல போறாங்களா இல்லையாங்கிற கேள்வி இருக்கு. சரி, இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கும்போது Russia கிட்ட இருந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறத குறைச்சிட்டோமா prasath அப்படின்னு கேட்டா, நிச்சயமா இது தொடர்பாக நம்முடைய பெரிய பெரிய கம்பெனிஸ் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வேறு சில முடிவுகளை எடுத்திருக்காங்களாம். அமெரிக்கா வந்து இவங்க கிட்ட டைரக்டா டீல் பேசி எங்ககிட்ட நீங்கள் வாங்குனீங்கன்னா Russia கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அந்த அமௌண்ட்டை விட நாங்கள் கம்மியாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதனால நம்முடைய பெரிய பெரிய கம்பெனிஸ், பிக் டெக் கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, அமெரிக்கா பக்கம் சாஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல். இது மோடியினுடைய அனுமதி இல்லாமல் இருக்காது. அதனால தான் மோடியை வந்து தென்கொரியா போய் புகழ்ந்திருக்கார். யாரு? Trump. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? மோடி வந்து பழகுவதற்கு இனிமையான மனிதர், ஆனால் சில முடிவுகள் எடுக்கும்போது அவர் கடினமான நபராக மாறிவிடுகிறார். இருந்தாலும் அந்த மென்மையான உள்ளத்திற்கு நான் வந்து மிகச்சிறந்த ஒரு நண்பர்கள் நாங்கள் ரெண்டு பேரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்தியாவுடனான வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் நிறைவேறும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லி முடிச்சிருக்காரு. பார்ப்போம் அடுத்தடுத்த நடக்கக்கூடிய தகவல்கள். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் ஒரு வர்த்தக போருக்கான தொடக்கமாக இருக்குமா, இல்லை சைலண்டாக அந்த ப்ராப்ளத்தை ஷார்ட் அவுட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து தெரிஞ்சு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வச்சு தெரிஞ்சுக்கலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Prasath signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த பதினைந்து ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு double nine double four seven nine zero triple three nine triple four nine three five nine two four prasath signature at Gmail dot com.